அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய கவலை, கஷ்டம், கடன்கள், இன்னும் நமக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளை விட்டும் நம்மை பாதுகாக்கக்கூடிய நான்கு விதமான திக்ருகளை தான் பார்க்க போகிறோம். இந்த நான்கு திக்ருல நம்ம எதை ஓதனாலுமே நம்முடைய பிரச்சனைகள் நமக்கு லேசாகும். அப்படி இருக்கும்போது இந்த நான்கையும் நம்ம சேர்த்து ஓதணும் அப்படின்னா இன்னும் நமக்கு விரைவாக நமக்கு நிம்மதி கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த சிறந்த திக்ருகளை நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம எத்தனையோ கவலைகளில், பிரச்சனைகளில் நம்ம வாழ்ந்துட்டுருப்போம். ஆனால் நமக்கு இலகுவாக கொடுக்கப்பட்ட நமது நபி அவர்கள் காட்டி தந்த இலகுவான வழிமுறையை நம்ம பயன்படுத்தவே மாட்டோம். அப்படி மிகச்சிறந்த ஒரு இலகுவான ஒரு வழிமுறை அப்படின்னா இஸ்திக்ஃபார் ஓதுறது தான். முதல்ல நம்ம இஸ்திக்ஃபார் ஓதுனாலே நம்முடைய பிரச்சனைகள் எல்லாத்துலேருந்துமே நமக்கு நிம்மதி கிடச்சிரும். ஒவ்வொரு முறை இஸ்திக்ஃபார் ஓதுறதுக்கும் அல்லாஹ் நம்மளை விட்டு பிரச்சனைகளை தூரப்படுத்துகிறான். நமக்கு இருக்கக்கூடிய கவலைகள், கஷ்டங்கள், தொடர்ந்து வரக்கூடிய சோதனைகள், இன்னும் துவாக்கள் கபூலாகாத ஒரு நிலை எல்லாத்தையுமே நமக்கு அப்படியே மாற்றி அல்லாஹ் நமக்கு அதிலிருந்து நிம்மதியை ஏற்படுத்தி தர்றான். எனவே இந்த இஸ்திக்ஃபாரை நம்ம ஒவ்வொரு நாளும் நூறு முறை ஓதிக்கணும். இஸ்திக்ஃபாரில் ஏராளமான இஸ்திக்ஃபார் இருக்குது. அதில் குறைந்தது அஸ்தகுஃபிருல்லாஹ் யா கஃபார் அப்படிங்கிற அல்லாஹினுடைய பெயரையும் நம்ம ஓதலாம். இன்னும் இதில் சையதுல் இஸ்திக்ஃபார் இருக்குது. இன்னும் ஏராளமான சிறப்பு மிகுந்த இஸ்திக்ஃபார் இருக்குது. உங்களுக்கு எந்த இஸ்திக்ஃபார் ஓத முடியுமோ அந்த இஸ்திக்ஃபாரை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் நூறு முறை ஓதிக்கோங்க. அடுத்தது இரண்டாவதாக நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க மீன் வயிற்றில் இருக்கும்போது ஓதப்பட்ட அந்த துவா தான் அனைத்து முஃமின்களுடைய கவலைகளை தீர்க்கறதுல தலைமையான துவா அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த ஒரு திக்ரை நம்ம பிரச்சனைகள், கவலை, கடன்கள் அதிகமாகும்போது நம்ம ஓதிக்கணும். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இது நமக்கு அல்லாஹ் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு தான் சொல்லணும். அற்புதமான ஒரு வார்த்தைகள். இந்த வார்த்தையை கொண்டு நம்ம எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் கவலைகளை தீர்க்கறதுல இது தலைமையானது. எனவே இந்த திக்ரையும் நம்ம நூறு முறை ஓதிக்கணும். அடுத்தது மூன்றாவதாக லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அப்படிங்கிற இந்த சிறப்பு மிகுந்த சுவர்க்கத்தின் பொக்கிஷம், இதை நம்ம ஓதுறது அப்படிங்கிறது நம்முடைய கவலைகள் அனைத்தையுமே நம்மளை விட்டு தூரமாக்கும். ஏன்னா இந்த ஒரு வார்த்தையை நம்ம ஒரு முறை ஓதுறதுக்கு நமக்கு தொண்ணூற்றி ஒன்பது விதமான பலன்களை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். அதில் ரொம்ப கடைசியானது தான் நம்முடைய கவலைகளை, மன துயரங்களை இது நீக்கக்கூடியதாக இருக்குது. அதில் தலை சிறந்தது என்ன அப்படிங்கிறது அல்லாஹ் மட்டும்தான் அறியக்கூடியவனாக இருக்கான். இந்த ஒரு திக்ருமே நம்ம எல்லா தேவைகளுக்காகவுமே ஓதலாம். இது கஷ்டத்துக்கு மட்டும் ஓதக்கூடியது இல்லை, நோய்களை தீர்க்கிறதுக்காக மட்டும் ஓதக்கூடியது இல்லை. நமக்கு என்ன வேணும்னாலும், எது எப்படி நடக்கணும், நம்முடைய ஆசைகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் கேட்கணும் அப்படின்னாலும் இதை கொண்டு நீங்கள் கேளுங்க. நிச்சயம் அது ரப்பு உங்களுக்கு கபூலாக்கி தருவான். ஏன்னா இது என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு மிகவும் பிடிச்ச ஒரு திக்ரு. நான் எந்த தேவைனாலும் இந்த வார்த்தையை நான் ஓதித்தான் அல்லாஹ்விடத்தில் கேட்பேன். அல்லாஹும் எனக்கு உடனடியாக கொடுத்துக்கிட்டே இருப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரையும் வாழ்க்கையில் அதிகமாக நீங்கள் ஓத முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் கஷ்டத்தின் நேரத்தில் இதை நீங்கள் நூறு முறை ஓதுங்க. அடுத்தது நான்காவது திக்ரு லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன். இது நமது நபி அவர்கள் நமக்கு காட்டி தந்த ஒரு அற்புதமான ஒரு திக்ரு. இந்த திக்ரை ஓதுறதுக்குமே ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இந்த திக்ரை நம்ம மூன்று முறை, நம்ம ஒரு நாளைக்கு மூன்று முறை ஓதனாலே நமக்கு வறுமை வராதாம். நமக்கு செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பானாம். இன்னும் நம்முடைய கபருனுடைய கேள்வி கணக்கை அல்லாஹ் லேசாக்கி தரானாம். இன்னும் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கவலை, கஷ்டம் இது போன்ற அனைத்து துயரத்தையும் அல்லாஹ் நீக்கி தர்றானாம். இன்னும் இதை ஓதுறதின் காரணமாக நமக்கு சொர்க்கம் கடமையாகிறதாம். எவ்வளவு சிறப்பு பாருங்க. இந்த வார்த்தையை நம்ம மூன்று முறை ஓதுனாலே இத்தனை சிறப்பு அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கவலையாக உணரும்போது, மன அழுத்தத்தில் நீங்கள் இருக்கும்போது, நீங்கள் கடனால் அதை சமாளிக்க முடியாமல் நீங்கள் கஷ்டப்படும் போது, நீங்கள் கவலைப்படும் போதெல்லாமே இந்த நான்கு திக்கரில் இருந்து நீங்கள் எந்த திக்கரை நீங்கள் ஓதனாலும் சரி, அல்லது இந்த நான்கையுமே சேர்த்து நீங்கள் நூறு நூறு முறை ஓதனாலும் சரி, அல்லாஹ்விடத்தில் ஓதிட்டு துஆ செய்யுங்க. நிச்சயமாக அந்த ரப்பு உங்களுடைய அனைத்து கவலைகளையும் இருந்த இடம் தெரியாமல் நீக்கிடுவான். ஏன்னா இந்த நான்குமே சிறப்பு மிகுந்த திக்ருகள், கவலைகளை நீக்கிறதுல தலைமையானது அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எப்படிப்பட்ட துயரத்தில் இருந்தாலும் சரி, மனக்கவலையில் இருந்தாலும் சரி, என்னால் இனிமேல் வாழவே முடியாது அப்படிங்கிற பிரச்சனையில் இருந்தாலும் சரி, இந்த நான்கு திக்கரையும் ஓதுங்க. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் எழுதுறீங்க, என்னால் வாழவே முடியலை, அந்த அளவுக்கு பிரச்சனை, நான் எல்லாத்தையுமே ஓதி பார்த்துட்டேன், ஆனால் என்னுடைய துவா கபூல் ஆகலை அப்படின்னு. இன்ஷா அல்லாஹ் இந்த நான்கு திக்கரையும் நீங்கள் ஓத ஆரம்பிங்க. உங்களுடைய துவாவும் உங்களுக்கு கபூலாகும், உங்களுடைய பிரச்சனைகளும் உங்களுக்கு தூரமாயிடும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த நான்கு திக்ரையும் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நம்முடைய துஆவிற்கு பதிலையும் இன்னும் நம்முடைய கஷ்டத்திற்கான வழியையும் அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.